நான் வந்து உங்ககிட்ட டோக்கன் வாங்குறது அப்படிங்கிறது பிச்சை எடுக்கிற என்கிட்ட இருந்து நீ காசு வசூலிக்க பண்றது வெக்கமா இல்லை? சரி நான் பிச்சைக்காரி, அப்ப நீ என்கிட்ட இருந்து வாங்குற வேண்டியன்னு. அடிப்படை வசதி அப்படிங்கிறது எனக்கான தேவைகள் இருக்கு. அந்த தேவைகளை சொல்லுவதற்கான ஒரு thirunangai ரெப்ரசன்டேட்டிவ் இந்த விழா கமிட்டியில இல்லை.
Mr.Gold Sunflower Oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
நான் ஒரு 10-12 வருஷமாக வந்துட்டு தான் இருக்கோம். தாலி கட்டி தாலி இறக்கிறதுக்கோசரம் இன்றைக்கி வந்து எல்லாரும் ஜாலியாக தாலி கட்டி நல்லா கல்யாணம் பெண் கோலத்தில் அழகாக எல்லாருமே மாலையெல்லாம் போட்டு பெண் கோலத்தில் வருவாங்க. நாளைக்கு துக்கத்தோடு அழுந்து கையில் இருக்கிற வளையல் தாலியெல்லாம் அறுத்து அழுந்துட்டு போவோம்.
தாலி கட்டினதுக்கு அப்புறம் நாளைக்கு தாலி அறுக்கல் மட்டும் இருக்கு. இன்னைக்கு நைட் நாங்க புது பையன் மாதிரி ஜாலியா எல்லா ஃப்ரெண்ட்ஸை போய் பார்த்துட்டு சந்தோஷமா மஞ்சள் குங்குமம் நல்ல தலை நிறைய மாங்கு வச்சு ஒரு கல்யாணம் பொண்ணு எப்படி இருப்பா அந்த மாதிரி பொண்ணு கை நிறைய வளையல் போட்டிருக்கோம். நாளைக்கு இந்த வளையல்லாம் உடைப்பாங்க. அதை நினைக்கிறப்ப இப்பவே என் கண் கலங்குது. பட் நாளைக்கு வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம். இன்னைக்கு ரிச்சுவல் இவ்வளவுதான், இன்னையோட முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நைட் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஹாப்பியா என்ஜாய் பண்ணுவோம்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS Institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS Institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS Institutions Kovai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விஷயம் போயிட்டு இருக்கு, 20 ரூபா டோக்கன் வாங்கி விடுறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ஆமா,
அது என்னங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க மக்களுக்கு.
ஸோ டோக்கன் வாங்கி இங்க வந்து பேசிக்காவே இந்த koovagam Koothandavar Kovil திருவிழாங்கிறது வந்து பொதுமக்கள் அண்ட் இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான சமூக மக்கள் வந்து திருநங்கைகள் தான் வந்துட்டு இருக்கிறாங்க. பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து பல்வேறு நாடுகள்ல இருந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கான அடிப்படை வசதிகள்னு ஒன்று ஏற்படுத்தி கொடுக்கணும்ல. நீங்க வந்து இந்த அடிப்படை வசதிகள்லாம் ஏற்படுத்தி கொடுத்துட்டு என்கிட்ட நீங்க டோக்கன் 10 ரூபாவோ 20 ரூபாயோ 50 ரூபாயோ 100 ரூபாயோ வசூல் பண்ணலாம். ஆனா எந்த வசதியும் ஏற்படுத்தி கொடுக்காம நீங்களே இங்க டாக்குமெண்ட் பண்ணுங்க. இங்க எத்தனை கழிப்பறை இருக்குது, திருநங்கைகள் வயதான திருநங்கைகள் வந்தாங்கன்னா தங்குறதுக்கான இடம் எங்க இருக்குது, ஒரு அவசரமா ஒருத்தங்க உடனே இப்போ டீஹைட்ரேட் ஆகி மயங்கி விழுந்துட்டாங்க, எங்க இருக்குது மருத்துவ வசதிக்கு இங்க இருந்து அங்க போகணும். ஸோ இந்த மாதிரியான அடிப்படை வசதிகள் எந்த வசதிகளும் இல்லை. இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்காம நான் வந்து உங்ககிட்ட டோக்கன் வாங்குறது அப்படிங்கிறது பிச்சை எடுக்கிற என்கிட்ட இருந்து நீ காசு வசூலிக்க பண்றது வெக்கமா இல்லை? சரி நான் பிச்சைக்காரி, அப்ப நீ என்கிட்ட இருந்து வாங்குற வேண்டியன்னு வாங்குறதுக்கு இங்க நாங்க எல்லாமே கொடுப்பதற்கும் நீங்க வழிவகுக்கக்கூடிய அத்தனை வழிமுறைகளையும் ஃபாலோ பண்றதுக்கு தயாரா இருக்கோம். ஆனா அதே நேரத்துல எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய இந்த அரசும் பொது சமூகமும் இந்து சமய அறநிலைத்துறையும் நீங்க எங்களுக்கு என்ன செஞ்சிட்டீங்க?
ஸோ கவர்மெண்ட் வந்து இந்து அறநிலையத்துறை வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விஷயத்த பண்ணணும்னு நினச்சி பண்றாங்க. வரவேற்கிறோம், ஹாப்பியா என்ஜாய் பண்றோம். இது எங்களுக்கான கோவில், நாங்க என்ஜாய் பண்றதுக்காக தான் இது வந்து வருஷம் வருஷம் வரும். உலக மக்கள்ல இருக்க திருநங்கைகளும் சரி, தமிழகத்தில் இருக்க திருநங்கைகளும் சரி, படிச்சவங்க, படிக்காதவங்க, பாமர மக்கள் எல்லாருமே வராங்க.
தனி வரிசையில டோக்கன் போட்டு விடுறீங்க, அதுக்கு 20 ரூபாய் ஏன் கேட்கணும்? ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல விட்டா என்ன? ஏன் எங்களோட கோவிலுக்கு நாங்க எவ்வளவு செலவு பண்றோம்? இங்க 3 நாளுமே திருநங்கைகள், நேற்று இன்று நாளை 3 நாளுக்குமே மூத்த திருநங்கைகள் எல்லாரும் தன்னுடைய காசை சேர்த்து வச்சு அன்னதானம் போடுறாங்க. அங்கங்க பப்ளிக் யாரும் போடல, எங்களுக்கான ஃபெசிலிட்டி எதுவும் பண்ணல. டாய்லெட் வசதி இருக்கு, அந்த வசதி இருக்குன்னு சொல்றாங்க. அது அவைலபிலிட்டியா இருக்கணும், அக்சபிலிட்டியா இருக்கும். தண்ணி வந்தாதான் டாய்லெட் போவாங்க, தண்ணி வரலன்னா யார் டாய்லெட் போவாங்க? வயக்காடுக்கு தான் போவாங்க.
இப்ப திருநங்கைகளுக்கான திருவிழா இது வந்துட்டு இந்த இடத்துல திருநங்கைகளுக்கு 20 ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்குறாங்க. இத்தனை வருஷம் இந்த மாதிரி நடந்ததா?
போன வருஷமும் 20 ரூபாய் டோக்கன் இருந்துச்சு, ஒரே கியூவா விட்டாங்க. இந்த வருஷம் செப்பரேட் பண்ணி விடுறாங்க. நாங்க அது வாங்க மாட்டோம்னு சொல்லி தான் சாமி பார்த்துட்டு வந்தோம், லாபி பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம். இது எங்களுக்கான கோயில். வருஷத்துக்கு நாங்க ஒரு முறை வரோம், தாலி கட்டுறோம், தாலி அறுக்கிறோம். தாலி அறுக்கிறதுக்கு டோக்கனுக்கு மட்டும் தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் மட்டும் கணக்கு தரீங்களா என்ன? அதுக்கு டோக்கன் போட்டு இவ்வளவு காசுன்னு டோக்கன் சொல்லி வாங்குறீங்களா? அந்த காசு எங்ககிட்ட இந்த அறநிலைத்துறைக்கு எங்களுக்கு என்ன வந்து பட்ஜெட் கொடுத்தவர்ல வந்து சொல்றாங்களா என்ன? இல்ல இல்லையா? இது போய் 20 ரூபாய் வாங்கிக்கணும், எல்லாம் கியூல வாங்க, அப்பதான் உள்ள விடுவேன்ட்டு ஆண்கள் பெண்கள் வந்து எங்களை அதிகாரம் பண்றதுக்கு என்ன இருக்கு? அதுக்கு நாங்க ரோட்லயே கையெழுத்து கும்பிட்டு ஒரு கற்பூரம் ஏத்தினாலும் சாமி எங்க கிட்ட வந்துருவாரு.
ஸோ இங்கே அடிப்படை வசதி அப்படிங்கிறது எனக்கான தேவைகள் இருக்கு. அந்த தேவைகளை சொல்லுவதற்கான ஒரு thirunangai ரெப்ரசன்டேட்டிவ் இந்த விழா கமிட்டியில இல்லை. ஸோ விழா குழுவினர் ஒவ்வொரு வருஷமும் விழா கமிட்டி நீங்கள் வரும் பொழுது thirunangai சார்பாக யாராவது ஒரு நபரை நீங்கள் நியமனம் செய்யுங்க. அரசே நியமனம் செய்யட்டும். எங்களுடைய கோரிக்கைகளை நான் எங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் இல்லாமல் சொல்ல முடியாது. மறுபடியும் நாங்கள் யாருக்கிட்ட போய் சொல்கிறோம்? இங்கே இருக்கிற விழா கமிட்டி யாரு? ஒரு சிஸ் பீப்புள் தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் நாங்கள் உங்ககிட்ட பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து எல்லா இதையும் வாங்க வேண்டிய ஒரு இது இருக்குது இல்லையா? ஸோ எங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் ஒருத்தவங்களை உட்கார வைங்க, எங்களோட தேவைகள் என்னன்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ இங்கே தவறுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த இப்போ வந்து சம்மர் சீசன், ஒவ்வொரு வருஷமும் சம்மர் சீசன்ல தான் வருது. ஸோ ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒரு இது சொல்லட்டுமா? சம்மர் சீசன்ல நிறைய டிராஃபிக் போலீஸ் வந்து சிக்னல்ஸ்ல நீங்க ஒரு கிரீன் கலர் பந்தல் போடுறீங்களா, எதனால போடுறீங்க? பொதுமக்கள் வந்து டீஹைட்ரேட் ஆவாங்க. ஆனா இங்க நீங்க அப்படியே கேமராவை சுத்தி பாருங்க, நாங்களும் பொதுமக்கள் தானே, நாங்களும் உங்க பொது சமூகத்தோட சேர்ந்து வாழணும்னு தானே ஆசைப்படுறோம். அப்ப இங்க மட்டும் ஏன் எதுவுமே இல்லை? இதுதான்.
என் பேர் மேரி. நான் சென்னை கோடம்பாக்கத்துலேருந்து வருகிறேன். நான் வந்து என் கூத்தாண்டவர் என் கணவர் அவருக்கு தாலி கட்டி தாலி அறுத்துட்டு வரேன். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கோசம் தாலி கட்டுனதும் சந்தோஷம். மறுநாள் தாலி அறுக்கும்போது எங்களுக்கு ஒரு மன வருத்தமாக இருந்தது. அதுக்காக நாங்கள் எங்கள் கடவுளை கூத்தாண்டவர் வேண்டிக்கிறோம்.
இந்த திருமணம் அப்படின்னு சொல்றது வந்து திருநங்கைகள் வாழ்க்கையில வந்துட்டு ஒரு கேள்விக்குறியான விஷயம். அந்த விஷயத்தை நிறைவேற்றுற விதமா இந்த கல்யாணம் நடக்குது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம். வருஷத்தில் ஒரு நாள் எங்கள் ஐயனுக்கோசம் நாங்கள் தாலி அறுக்கிறதுல நாங்கள் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம்.
நாங்கள் இது வந்து எங்களுக்கு 6 இயர்ஸ் ஆயிடுச்சு. இந்த வருஷம் தான் தாலி கட்டி தாலி இறக்குறோம். இந்த கூவாகங்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய, எங்களுக்கு ஒரு பெரிய வர மாதிரி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நேற்று இன்னைக்கும் பெரிய ஒரு எப்படின்னா எங்கள் ஐயா தேர் ஏறுறதும் இன்றைக்கி இறங்குறதும் எங்களால் எங்கள் ரொம்ப நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். நேற்று அதை விட நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம். இன்றைக்கி எங்கள் ஐயா வந்து தாலி கட்டி நாங்கள் வந்து தாலி கட்டி தாலி இறக்கிறனால வந்து எங்கள் ஐயாவை நாங்கள் பார்க்குறத வந்து அது எங்களுக்கு பெரிய கொடுத்து வச்ச வர மாதிரி நாங்கள் ஏற்றுக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து நாங்கள் வேண்டுதல் நிறைவேற்றி நாங்கள் வந்துட்டுருக்கோம். அதனால் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். நாங்கள்
5 வருஷமாக வரேன். இது இந்த வருஷம் வந்து 3வது வருஷம் தாலி கட்டி தாலியாக இருக்கிறேன் கூத்தாண்டவருக்கு.
எதுக்காக தாலி கட்டி தாலி இறக்குறீங்க?
நான் ஒரு வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல்லாம் நிறைவேறும். உண்மையிலுமே சாமி நினச்சது நிறைவேறும். இந்த வருஷம் வேண்டிட்டு போனால் அடுத்த வருஷத்துக்குள்ளே நடக்கும். அந்த எல்லாமே எங்களுக்கு வெற்றி தான். இந்த koovagam எங்களுக்கு துணையாக இருக்கார் கூத்தாண்டவர்.
சரி, கல்யாணம் அப்படிங்கிறது நேத்து கல்யாணம் பண்ணி இன்னைக்கு தாலி இறக்குறாங்க,
நேற்று கல்யாணம் பண்ணி இன்னைக்கு தாலி அறுக்கிறது எல்லாத்துக்கும் ஒரு இதுதான், சோகம்தான்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் riya நாகராஜ், ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். I'm a first transgender critical care management in Tamil Nadu. Miss koovagam 2024 title winner. Koovagam Koothandavar கோவில் சித்திரை திருவிழா வேர்ல்டு லெவலில் இருக்க எல்லா டிரான்ஸ் பீப்புள்ஸ் வந்திருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. நேற்று எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. இன்னைக்கு காலையில் எங்கள் கணவனான aravan தேர்ல பவனி வரப்ப அவர் கழுத்து வெட்டுப்பட்டுரும். அப்ப வந்து எங்க ஹஸ்பண்ட் இறந்ததாக நாங்க நினைச்சு தாலி அறுத்து இன்னைக்கு விதவை கோலம் பூண்டு எங்க துக்கத்தை வெளிப்படுத்திட்டு இருக்கோம்.
வணக்கம், என் பேர் பிரதீஷா. நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறேன். வருஷா வருஷம் இந்த கோயிலுக்கு வருவோம். நாங்கள் 15 வருஷமாக வந்துட்டுருக்கிறேன். கொரோனாவில் மட்டும் வர முடியல. அதே போல் நாங்கள் வருஷா வருஷம் ஒவ்வொரு நேர்த்திக்கடன் வைப்போம். அது நிறைவேறிடுச்சுன்னா எங்கள் சாமி கூத்தாண்டவருக்கு வந்து நாங்கள் தாலி கட்டுறதா வேண்டியிருப்போம். அதுபோல் மொதல் வருஷம் மஞ்சள் கொம்பு, அடுத்து வெள்ளி, அடுத்து தங்கத்தில் கட்டிட்டோம். இன்னும் வருஷா வருஷம் எங்களால் எவ்வளோ முடியுதோ, தங்கத்தில்னாலும் தங்கம், வெள்ளினாலும் வெள்ளி, நாங்கள் வந்து வருஷம் வருஷம் அந்த நேர்த்திக்கடன் நிறைவேறதுக்கு நாங்கள் நல்லரவனுக்கு நன்றி சொல்கிற விதமாக நாங்கள் வந்து தாலி அறுப்போம். தாலி அறுத்துட்டு மொதல் நாள் செவ்வாய்க்கிழமை நாங்கள் கல்யாணம் பண்ணி சூப்பராக இருப்போம். ரெண்டாவது நாள் பார்த்துருப்பீங்க, இதே மாதிரி தான் தாலி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து விதவை கோலம் எடுத்துருவோம். இதுதான் எங்களுடைய சாங்கியம். இந்த 2 நாளைக்கோசரம் இந்த வருஷம் பூராமே நாங்கள் எதிர்பார்ப்போடு இருப்போம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் thirunangai தோழிகள் அத்தனை பேர்த்தையும் நாங்கள் இதை ஒரே இடத்துல சந்திக்கும் போது இது எங்களுக்கான உலகமாக தெரியும். நாங்கள் வந்து இதில் சகஜமாக மித்த ஊரில் வந்து இப்போ இருக்கிறத விட இங்கே ரொம்ப சகஜமாக இருப்போம். பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருஷத்துக்கு ஒருக்க பார்க்குறதுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோடு வருவோம் நாங்கள். எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியான நாள் இது. இன்றைக்கி என்ன தான் தாலி எடுத்து வருத்தப்பட்டாலும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸை பார்த்த சந்தோஷத்துலேயும் எங்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றி கொடுத்த சந்தோஷத்துலேயும் கூத்தாண்டவரை விட்டு போயிட்டு அடுத்த வருஷம் வருவோம்.
வணக்கம், என்னோட பேர் இந்து. நானும் கோயம்புத்தூர்லேருந்து தான் வரேன். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டைம் வந்து நான் தாலி கட்டி எங்கள் ஐயனுக்காக அறுக்கிறேன். ஸோ ரொம்ப நேற்று வரைக்கும் தாலி கட்டி சந்தோஷமாக இருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து எங்களுடைய சோக நிலை, நாங்கள் வந்து எங்கள் ஐயனுக்காக வேண்டுதல் பண்ணி நல்லபடியாக தாலி கட்டி அறுத்து முடிச்சிட்டோம்.
வணக்கம், என் பேர் நஜ்மா. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நானும் கடந்த ஒரு 15 வருஷமாக தாலி கட்டி தாலி எடுத்துகிட்ருக்குறோம். இந்த கோயில் என்ன சித்ரா பௌர்ணமி எந்த நாளில் வந்தாலும் பரவாயில்ல, எந்த தேதியில் வந்தாலும் பரவாயில்ல. ஆனால் நாங்கள் அறுக்கிறது வந்து சித்ரா பௌர்ணமி சண்டே வந்தால் கூட நாங்கள் அறுக்கிறது செவ்வாய் கட்டி புதன் அறுக்கிறது தான் எங்களுடைய விசேஷம். நாங்கள் செவ்வாய்க்கிழமை மணக்கோலத்தோட எல்லா அலங்காரத்தோடு இருப்போம். மறுநாள் பார்த்தா அதுக்கு அப்படியே டைரக்ட் ஆப்போசிட். இன்றைக்கி நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ தாலி அரிச்சாத்து கொஞ்ச நேரத்தில் கம்மல் முக்குத்தி எல்லாமே கழட்டிட்டு விதவை கோலமாக இருந்துட்டு 3 நாளுக்கு அப்புறம் எங்கள் ஊரில் போய் அந்த கோலத்துக்கு அந்த அங்கே ஐயா கூத்தாண்டவரை நினச்சி நாங்கள் படையல் போட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அவர் காலில் அடி வச்சு மஞ்சள் கயிறு எடுத்து நாங்கள் கழுத்தில் கட்டி எங்களுடைய இதை முடிச்சுக்கிடுவோம். 3வது நாள் கழித்து நாங்கள் அதுக்கப்புறம் பொட்டு பூவெல்லாம் வச்சுட்டு எங்களுடைய சகஜமான நார்மல் நிலைமைக்கு நாங்கள் மாறிடுவோம்.
வணக்கம், என் பேர் சாய் தமிழ் வெண்பா. நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் இப்போ எம்ஏ முடிச்சுட்டு இப்போ பிஹெச்டி பண்ணுறதுக்காக நான் படிச்சுட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் ஃபஸ்ட் டைம் வரும்போது நான் வந்து எம்ஏ படிக்கணுன்றதுக்காண்டி நான் வந்திருந்தேங்க. ஸோ அந்த வேண்டுதல் வச்சுட்டு எனக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்து நான் பிஹெச்டி படிக்கணுன்றதுக்காண்டி நான் மறுபடியும் வந்திருக்கேன். ஸோ எனக்கு இங்கே வந்து எல்லா வேண்டுதலும் நிறைவேறியிருக்கு. எல்லாருக்கும் எல்லா கடவுளும் கொடுப்பாங்கன்னு நம்பிக்கையில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ஸோ எல்லாருடைய நம்பிக்கைக்கு மேலே எனக்கும் ஒரு நம்பிக்கை தான் இந்த கோவில் மேலே. நான் எல்லாரையும் நான் நம்பி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இங்கே இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய மீடியா பீப்புள்ஸ் எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட்டிவ் பண்ணி நிறைய எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கீங்க. So thank you so much. எல்லாருக்கும் நான் ப்ரைவேட்டாக வந்து சொல்ல முடியாது. ஸோ எங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி.
Koothandavar கோயிலுக்கு வந்து நான் 10வது வருஷம் வந்துட்டு இருக்கேன். வருஷம் வருஷம் என் ஐயனுக்கு வந்து நான் தாலி கட்டி தாலி இறக்குறேன். நான் எங்களோட ஐதீகமே வந்து என்னோட கடவுளுக்கு தாலி கட்டி தாலி இறக்கிறது தான். வருஷத்துக்கு ஒரு முறை வந்து என் thirunangai சமுதாயத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் பார்க்கக்குள்ள எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. நம்ம வருஷமெல்லாம் நாங்கள் படுற கஷ்டம் வந்து ஒரே நாள் நாங்கள் சந்தோஷப்பட்டுட்டு போகிறோம். எங்களுக்கு என்ன ஒரு வருத்தம்னா, வருஷத்தில் ஒரு நாளைக்கு வந்து என் ஐயனுக்கு தாலி கட்டி தாலி இறக்குறோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் நாள் வந்து நாங்கள் தாலி கட்டி சந்தோஷமாக ஆடப்பாட நாங்கள் இருக்கோங்க. ரெண்டாவது நாள் வந்து என் ஐயனுக்கு வந்து நாங்கள் தாலி இறக்குறோம். நாங்கள் அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு ஆம்பளை தாலி இறக்கிறதுல ஒரு பொம்பளை தாலி இறக்கிறதுல thirunangai நாங்கள் வருஷத்தில் ஒரு நாளைக்கு இது கூத்தாண்டவருக்கோசரம் நாங்கள் வந்து தாலி கட்டி தாலி இறக்குறோம் நாங்கள்.
வணக்கம், என் பேர் மதுமதி. நான் கரூர் மாவட்டம் மணவாசியிலேருந்து வரேன். நாங்கள் கிட்டத்தட்ட இந்த 10 வருஷமாக இந்த எங்களோட குலதெய்வமான எங்கள் கூத்தாண்டவர் கோவிலுக்கு நாங்கள் வந்துட்டுருக்குறோம். இதில் என்ன ஒரு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் சாயந்தரம், அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எங்களுக்கு மணக்கோலம், புதன்கிழமை காலையில் எங்களோட கூத்தாண்டவர் நல்லறவனோட தேர், அன்னைக்கு எங்களுக்கு தேர் முடிஞ்சது, எங்களுக்கு விதவை கோலம். இது எதனால அப்படின்னா, ஆண்டாண்டு காலமாக எங்களுக்கு பாரத போர் நடந்ததுலேருந்து இது வந்து தொடர்ந்து எங்களோட முன்னோர்கள் செய்த சம்பிரதாயம் இது. ஸோ அதனால் நாங்கள் எல்லாருமே வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தாலி கட்டிப்போம். புதன்கிழமை எங்களோட சாங்கியம் அது தாலி இதை ரிமூவ் பண்ணிடுவோம். இது.
எனக்கு தங்க படிக்கணரு, எனக்கு தங்க படிக்கணரு ஐயா, எனக்கு தயிர் விற்கும் சத்தனப்பா, எனக்கு தயிரை கட்ட சாவுக்குள்ளே என்னோட ஐயா கூத்தாட. என் மண்ண வேற, என் சின்ன வேற, என்ன மாலை இட்ட என் மண்ண வேற, அந்த பூலோகம் எங்களுக்கு அந்த பூலோகம் சாமி.
Mr.Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS Institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS Institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS Institutions Kovai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.